Gem ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் தீபம் ஏற்றி வழிபடுவதன் பலன்கள் மற்றும் எந்த எண்ணெய் பயன்படுத்தி தீபம் ஏற்றலாம், எந்த எண்ணெய் தீபம் ஏற்ற பயன்படுத்தக்கூடாது என்பதை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். எந்த ஒரு வழிபாடும் தீபம் ஏற்றி வைத்துதான் தொடங்கப்படுகிறது. தீபம் ஏற்றுவதால் அஞ்ஞான இருள் நீங்கி மெஞ்ஞான வெளிச்சம் கிடைக்கின்றது. அதோடு தீபத்தில் முப்பெரும் சக்திகளும் உறைந்திருப்பதாக நம் புராணங்களிலும் கூறப்பட்டுள்ளது. அதனால்தான் தீபமேற்றி வழிபடுவது முக்கியமாக கருதப்படுகிறது. முதலில் தீபமேற்ற எந்த எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது என்பதை பார்ப்போம். சூரியகாந்தி எண்ணெய் பயன்படுத்தவே கூடாதாம். அதேபோல் கடலை எண்ணெய் கொண்டு தீபமேற்றவே கூடாது. சுட்ட எண்ணெய், அதாவது வேறு எதற்காகவோ அடுப்பில் வைத்து சுட்டிருப்போம், உணவுக்காக பயன்படுத்தியிருப்போம், அதுபோன்ற எண்ணெயும் பயன்படுத்தக்கூடாது என்கிறார்கள் ஆன்மீக பெரியோர்கள். சரி, எந்த எண்ணெய் கொண்டு தீபமேற்றினால் என்னென்ன பலன்கள் என்பதை பார்ப்போம் வாருங்கள். நெய் கொண்டு விளக்கேற்றினால் வீட்டில் மகாலட்சுமி பரிபூரணமாக வாசம் செய்வதோடு செல்வமும் சேருமாம். நினைத்த காரியம் யாவும் விரைவில் நடந்தேறும். நல்லெண்ணெய் கொண்டு விளக்கேற்றினால் ஆரோக்கியம் கூடும், மருத்துவத்துக்கு செலவு செய்த நிலை மாறுமாம். தேங்காய் எண்ணெய் கொண்டு விளக்கேற்றினால் பேச்சில், முகத்தில், செயலில் வசீகரம் கூடுமாம். எல்லோருக்கும் பிடித்தவராக வாழ முடியும் என்கிறார்கள். இலுப்பை எண்ணெய் கொண்டு விளக்கேற்றினால் காரியத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும், காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைக்குமாம். விளக்கெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றினால் பேரும் புகழும் கிடைக்கப் பெறலாம், மதிப்பும் மரியாதையும் சமூகத்தில் கூடுமாம். வேப்ப எண்ணெய் கொண்டு விளக்கேற்றினால் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும், வீட்டில் அமைதியும் ஆனந்தமும் குடிகொள்ளுமாம். பஞ்சக்கூட்டு எண்ணெய் என்ற ஐந்து எண்ணெய்கள் கொண்டு தீபமேற்றி வழிபட்டால் இறையருளும் குலதெய்வத்தின் அருளும் கிடைக்கப் பெற்று இனிதே வாழலாம் என்கிறார்கள் ஆச்சாரியார்கள். தீபத்தில் தீபலக்ஷ்மி உறைவதால் தீபம் ஏற்றியதும் தீபலக்ஷ்மியே நமோ நமக என்று கூறி வணங்க வேண்டும் என்கின்றன ஞான நூல்கள். எனவே நம் வீட்டிலும் காலை மற்றும் மாலை என இருவேளையிலும் தீபம் ஏற்றி வழிபடுவோம், இறைவனை மனமுருக வேண்டுவோம். மற்றுமொரு வித்தியாசமான ஆன்மீக தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி.